ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்கள் Nanban JRaj. நான் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ காட்ட ஒன்று நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கு கொஞ்சம் மழை டைம், காரில் போனீங்கன்னா அது பார்க்கிங் பிரச்சனை அது இதுன்னு இருக்குது. அதால் இப்போ நாங்கள் ட்ராமில் போகிறதுக்கு வழிக்கிட்டு இருக்கோம். இந்த ட்ராம் இதெல்லாம் நாங்கள் இன்றைக்கு சிட்டிக்கு போகிறோம்.
நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று ஒன்றா உங்களுக்கு கிடைக்கும். மற்றது உங்களோட இதுவரைக்கும் உங்களோட பேர் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பாருங்கள் வீடியோவை.
Bern சிட்டின்ற மைய பகுதி தான் இது. இதெல்லாம் கூடுதலாக ட்ராமுகள், பஸ்ஸுகள் எல்லாம் இதில் வந்து சந்திக்கிற இடம் தான் இது. இவன் வெயிட் இந்த ட்ராம் வந்துட்டு பார்த்தீங்க பாருங்க, வந்துட்டு இங்கே பாருங்க ட்ராமுகள் போய் கொண்டிருக்கேன். இந்த எல்லாம் நிறைய பேர் இந்த ட்ராமுக்கு வெயிட் பண்ணி இருக்கேன். இந்த ட்ராம் எல்லாம் முற்று முழுதாக
எலக்ட்ரிக்லாம் போகிறது. அதெல்லாம் பாருங்க, கூடுதலாக அந்த சூழல் மாசடைவுக்கு மேலே இவ்வளோ நல்ல மென்ன இந்த எலக்ட்ரிக்கில் போகிறபடியே இவ்வளோ புகை, இந்த டீசல் இல்லை பெட்ரோலில் பாவிக்கப்பட்ட வாகனங்கள் இது இல்லைண்டா இவ்வளோ சூழல் மாசடை ஏற்படுத்தும். இது மேலே எலக்ட்ரிக்கில் வேலை செய்கிறபடியே உண்மையில இவ்வளோ சுற்றுச்சூழலுக்கு ஒரு மாசுபடாத ஒரு நன்மை தன்மை ஒன்று இருக்குது.
சிட்டி Bern சிட்டிக்குள்ளே வந்து இறங்கிட்டேன். ட்ராமில் வந்து இப்போ இறங்கினாங்க. இறங்கிட்டு இப்போ வேறு பின்ன எனக்கு பின்னால் பார்க்க தெரியும் உங்களுக்கு. கூடுதலாக இந்த கிறிஸ்மஸ் டைம் தானே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கடையில் எல்லா இடம் ஃபுல்லாக லைட் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி கொடுத்தாரு. லைட்டாக சோடிச்சு நீட்டாக. நாங்கள் இங்கே நிற்கிறோம்னா பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே உங்களுக்கு போர்ட் போட்டுருக்கு தெரியுதானே, BernerSternenmarkt பாருங்க. இது என்ன அந்த வைனா கிறிஸ்மஸுக்காகவே அடிஷனலாக போட்டிருக்கேன். இந்த இது ஒரு சந்தை மாதிரி. இது இந்த மாதம் கடைசி மட்டும் இந்த சந்தை இருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த பழ வகையை அந்த காயை வச்சு டெஸ்ட் பண்ணுறவங்க
இதில் பார்த்தீங்கன்னா சொக்ஸுகள், ஹேண்ட் ஷூகள் எல்லாம் இங்கே செய்து வைக்கணும். அதில் இதெல்லாம் ஃபுல்லாக இதில் கையால் கைவினைத்திறனால் செய்யப்பட்டது. இந்த சந்தை போடப்பட்ட இடம் என்னென்னா ஒரு பார்க் நார்மலாக ஒரு பொழுதுபோக்கு வந்து ஒரு அந்த உட்கார்ந்து இதுலேருந்து ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய இடம் தான் இது. அந்த இடத்த தான் இப்போ ஃபுல்லாக சந்தையாக ஆக்கியிருக்காங்க.
இங்கே கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் விற்கிறேன்.
இதுக்கு பேர் தான் என்னென்னா அந்த மெக்கரோனின்னு சொல்கிறது. இது என்றால் கிட்டத்தட்ட பார்க்கும்போது உங்களுக்கு தோற்றத்தை பார்த்தா பர்கர் மாதிரி இருக்கும். ஆனால் இது ஒரு கேக் தான். இனிப்பு உள்ள க்ரீம் வச்சு வெளியில் ஒரு கேக் தான்.
இந்த ராட்டினத்தில் ஏறுறதுக்கு ஒரு ஆளுக்கு 3 ஃப்ராங்க் டிக்கெட். இங்கே டிக்கெட் எடுத்துட்டோம். சரி, மகள் ஒரு ஆள் ஏற போகிறார்.
சுவிஸில் பாருங்க, ஜப்பானீஸ் ஸ்ட்ரீட் ஃபுட்.
அதுக்கப்புறம் பாருங்க, இங்கே லைஃப் ஒரு ஆள் பாடிக்கொண்டிருக்கிறார், நல்லா இருக்கு. இது ஒரு மேலே ஒரு உயரமான இடம் இருக்குது. அந்த உயரமான இடத்துல ஃபுல்லாகவே ஸ்ட்ரீட் ஃபுட் ஐட்டங்கள் போட்டிருக்கேன் பாருங்க. அதெல்லாம் கூடுதலாக வந்து கீழே எல்லாம் சுற்றுற பார்த்துட்டார்கள். மேலே வந்து இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டில் வேண்டி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இங்கே இதுதாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஏன்னா பிள்ளைக்கு பாருங்க குளிர தெரியாது. குளிரனுடைய வெளியில் முன்ன அந்த மரம் கொடுத்து குளிச்சிருக்காங்க, மரக்கட்டையில் வச்சு அதுக்கிட்ட போய் இருக்கிறேன் பாருங்க.
இங்கே யூரோப்பை பொறுத்தவரை இப்போ சம்மர் டைமில் ஒரு ஃபன்னாக தான் உண்மையில சூப்பராக ஒரு சின்ன டிஷர்ட்டை போட்டுட்டு ஒரு சோட்டை போட்டுட்டு ஒரு சண்டில் போட்டு போயிடலாம். ஆனால் விண்டர் டைமில் உண்மையில ஒரு பயங்கர விசராக இருக்கும் வெளியில் போகிறது. ஏன்னா அவ்வளோ உடுப்போல் போடணும். பாருங்க எப்படி போத்து முடியும்னு இருக்கேன். இதான் நண்பர்களே இந்த சுவிஸில் ஹோட்டலில் ஆப்பிள் ஜூஸ் பாருங்க எப்படி ஆகி புறக்குண்டு. இது ஒரு கிளாஸ் 5 ஃப்ராங்க், 2 கிளாஸ் பண்ணாங்க நாளைக்கும் எனக்கும் ஒய்ஃபுக்கும். குடிச்சு முடிக்க இந்த கிளாஸை நீங்கள் வீட்டை கொண்டு போகலாம், பிரச்சனை இது ஃப்ரீ. செம ஸ்வீட்டாக இருக்குது. யூரோப்பை பொறுத்தவரை கூடுதலாக எல்லோரும் கூடுதலாக கிறிஸ்டியன் நாடுகளானே. அப்போ அவைகளுக்கு இந்த எங்கட ஊரில் தீபாவளி இந்த பொங்கல்கள் அதுகள் வரைக்கும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிற மாதிரி இங்கே கிறிஸ்மஸ் தான். இங்கே கிறிஸ்மஸ்ன்றது பெண்ணா பெரிய ஒரு செலிப்ரேஷன் அவர்களுக்கு. இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாதம் ஃபுல்லாகவே அவர்களுக்கு ஒரு கொண்டாட்டம் தான். கடையில் எல்லாம் ஆஃபர்கள் போடுவினேன். மற்றது இங்கே கிராமங்கள் நகரங்கள் இல்லாமல் எல்லா இடம் கூடுதலாக எல்லா இடமே பொதுவாக டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி இந்த லைட்டுகள் எல்லாம் போட்டு மேலே ஒரு இந்த மற்றது அவர்களுக்கு இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த என்ன சொல்கிறது கிஷங்க, அதாவது ப்ரெசன்ட், அதாவது சின்ன சின்ன அவர்களுக்கு விரும்பின பொருட்கள் எல்லாம் வேண்டி அவர்களுக்கு பேக் பண்ணி அவர்களுக்கு அந்த கிறிஸ்மஸ் அண்டு கண்டு அவர்களுக்கெல்லாம் கையளிப்பார்கள். உண்மையிலே அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விழாவை தான் இங்கே கொண்டாடுவோம் இந்த கிறிஸ்மஸ்.
இந்த கிறிஸ்மஸ் அன்று 2 நாள் உண்மையில் ஒரு பப்ளிக் ஹாலிடே தான் இங்கே. அதாவது அது உண்மையில் ஒரு ஃபேமிலியோட செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு மாதிரி ஹாலிடே மாதிரி விட்டுருக்கேன். ஜேஷாப் இதில் இனிப்பு கடையை கண்டுட்டார். அவருக்கு இனிப்பட சரியா விருப்பம், உடனே வேண்டி தர சொல்லி அழுது கொண்டார். அப்போ உடனே அம்மாவே இதில் வேண்டி கொடுக்குறா. ஜேஷாப் இப்போ ஹாப்பியா உங்களுக்கு? ஊர்லேயே நாங்கள் இருக்க சின்ன இருக்க கூடுதலாக அந்த நத்தர் பாப்பான்னு சொல்லி வந்து பாட்டெல்லாம் பாடி இந்த கிறிஸ்மஸ் மூட்டம் டான்ஸ் எல்லாம் ஆடி அவர்கள் இந்த இது எங்களுக்கு டோவியல் அதுகளெல்லாம் தெரிவிக்கணும். அதே மாதிரி இந்த இதில் போய் பாருங்க, இதில் நத்தர் வேணும்னு சொல்கிறது சாமி கிளவுட் நீங்கள்.
இந்த சர்ச்சுக்கு பேர் தான் மின்ஸ்டர்னு சொல்கிறது. இது Bern ஸ்டட்லாண்ட் இருக்குது. இது ஒரு பாரம்பரிய பழமை வாய்ந்த ஒரு சர்ச் உள்ள இது ஒரு ஒன்று. பேர்னில் இருக்கிற மிகப்பெரிய சர்ச் ஒன்று மின்ஸ்டர்னு சொல்கிறது. இதுக்கு முன்னுக்கு இந்த வைநாக்த் மார்க்கெட்னு சொல்லி அவை இது போட்டிருக்காங்க. என்ன கிறிஸ்மஸுக்கு அந்த கடையில் போட்டு சேல்ஸ் நடந்துட்டு இருக்காங்க. ஜேஷாப் இந்த குளிருக்கு சாப்பிட்டு ஜேஷாப் டிரெக்டாக கையாலேயே அந்த பின்னி கொண்டிருக்க பாருங்க. சாக்ஸுகள், மற்றது கேப்புகள், இந்த குளிருக்கு போடுற கேப்புகள் எப்படி இருக்குன்னா அவங்க இதெல்லாம் கையாலே பின்னி பின்னி செய்வாங்க. பின்னி கொண்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது அப்படியே கையால் அந்த மெழுகுதிரி செய்ய பாருங்க. மெழுகு செய்ய கையால். இதை பார்த்தீங்கன்னா ஒரு இது வாசம் போது ஒரு ஃப்ளவர் அது இந்த வாசல்களில் இது கடையில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பலகையில் அப்படி அடிச்சிங்க ஒரு சின்ன சின்ன பாக்ஸ் பாக்ஸ் மாதிரி கையால் செஞ்சு இருக்கிற மாதிரி எல்லாமே இங்கே ஹேண்ட்மேட், அதாவது கையால் செய்த சாமான்கள், பொம்மைகள், சாக்ஸ் ஐட்டங்கள், மற்ற சின்ன கேப் கடையில் பாருங்க டிசைனில் வாசிக்க மெழுகுதிரி இங்கே ரோசா பூ மெழுகுதிரி எல்லாம் மெழுகுதிரி பார்த்து எப்படி இருக்கு எல்லாம் உண்மையில ஒவ்வொரு ஒரு மெழுகுதிரியும் ஒவ்வொரு வாசனை உண்மையில. ஈச்சம் இதை பார்த்தீங்கன்னா அந்த பழைய இந்த தோல்கள், மிருக தோல்கள் அதுகள் செய்த பேக்குகளை பாருங்க. ஒரிஜினல் லெதர்கள், லெதரில் செய்த பேக்குகள். இங்கே பெல்ட் இருக்கு பாருங்க, பெல்ட்டுகள். மற்றது இந்த என்ன சொல்கிறது, இந்த இயற்கையாக செய்யப்பட்ட அந்த கூடைகள். ஊரில் தெரிந்த அந்த சொல்லி அந்த மரோனின்றது இப்படியே கச்சான் வேறு டேஸ்ட்டாக இருக்கும். மரோனி சாப்பிட சூப்பராக இருக்கும். சுட சுட தெரியும். இதை பாருங்க, ஒரு வித்தியாசம் என்னன்னா இந்த இதை இந்த பேக்கை பாருங்க, இப்படி டபுள் பேக்கமாக ஒட்டி தந்துருக்கேன்டா. ஒரு பேக்கில் மரோனி இருக்குது பாருங்க, பார்க்க முடியுங்களா? மற்ற பேக்கில் நாங்கள் என்ன எம்டியாக இருக்குது. இந்த பேக்கில் என்ன செய்யறோம்னா நாங்கள் வந்து சாப்பிட்டு இந்த கோது இந்த கச்சி இந்த மரோனியை சாப்பிட்டு அந்த கோதை இதுக்கு போடுற மாதிரி. அதே மாதிரி இந்த என்ன சொல்கிறாங்க க்ளீனாக இருக்கணுன்றாக்கா பாருங்களா, இந்த இடத்துல கண்ட இடங்களை குப்பை போடக்கூடாதுன்றக்கா இப்படி டபுள் பேக்காக செய்து வச்சிருக்கீங்க.
ஓகே நண்பர்களே, இப்போ நாங்கள் இந்த காணொலியின் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் அந்த பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒவ்வொன்று கிடைக்கும்.
இப்போ எங்களுக்கு பின்னுக்கு தெரிகிற மரம் இருக்குல்ல, அந்த மரமானது பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல் மரம் தான். ஒரிஜினல் மரத்தை வெட்டி கொண்டு தான் அப்படி வச்சிருக்கேன். வச்சு Bern ரயில்வே ஸ்டேஷன் பாருங்க எப்படி கண்டு எல்லா சனங்களும் வெயிட் பண்ணி ட்ரெயின்களுக்கு இங்கே பாருங்க. நாம் இந்த டிஜிட்டல் டிஸ்பிளேல ட்ரெயின் எத்தனை மணிக்கு பேரும் போகும்ன்றது டீட்டெயில்ஸ்லாம் போய் கொண்டிருக்கும். இதை பார்த்துட்டு அப்படியே டக்குண்டு ஒவ்வொரு பிளாட்ஃபார்முக்கு போயினோம். எத்தனை மணிக்கு ட்ரெயின் பேரும் பார்த்துட்டு பிளாட்ஃபார்முக்கு போயினேன். இங்கே பாருங்க அப்படி லைட் அப்படி சூப்பராக இருக்கு.
ஓகே நண்பர்களே, இந்த காணொலியை இவ்வளவு நேரம் இடைவிடாது பார்த்து ரசித்தமைக்கு மிக்க நன்றி. நண்பர்களே, இனிமையான நினைவுடன் மீண்டும் மற்றொரு காணொலியில் புன்னகையுடன் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் Nanban JRaj.